ஏ வாமா வாமா.
வாடா, பிரேம விட்டு ஏன்டா ஓடைய?
என்னடா கூட்டி வந்து அடிக்கிற உட்கால ஓடி.
வாடா, நீ வாடா.
ஐயோ இசு வந்து வெட்டுது. தம்பி இரும்பு தாளத்தை கொண்டாந்து குடுறா.
ஒண்ணுதான் மெண்டல்னு பார்த்தா வந்த ரெண்டு மெண்டல்.
ரெடி ரெடி, கை கொடுங்க. என்னடா மடுவை பிடிச்சது பண்ணிவிட்டியா? Ready ready. ஏய் அடே, என்ன அதக்கி விடுறேன்? என்னடா? அடே இருங்கடா, வாடா. ரெண்டு பேரும் எங்கன்னு சாணி அல்லவங்களோ. வாடா வாடா. ரெடி, கட்டி பிடிச்சிருங்கடா, கட்டி பிடிங்கடா. உண்மையிலே உண்மையிலே வலிக்கி விட்டுருச்சு. அடே இன்னும் நான் சண்டை சொல்லவே இல்லடா. சண்டை
இன்னும் தொடங்கலையா?
வேற டிப்பன் பாக்ஸை ஒளிச்சு வச்சுட்டு விளையாடுற மாதிரி விளையாடுறானே. Ready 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 ready.
ஏய் இவன் வேணாம்டா.
ஐயோ இருங்கடா. ரெடி தம்பி. 1
1 2 3 4 5 6
இந்த 1
ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? இந்தியா முகலையில பாரு.
வாங்கடா. ரெடி 1 2 3.
நாடாது குட்டி வந்து அம்புட்டு பித்து கொண்டவங்க குட்டி வந்து.
சண்டை ஓடுங்கடா.
அட அடிக்கடா.
ரெண்டு பேரும் சண்டை போட சொன்னா அயல்நாட்டு அதிபர் மாதிரி கை கொடுக்குறே, என்னடா அவனை அறா
அவன் தான் சொன்னா எதா இருந்தாலும் கை விட்டு தாண்டா அடிக்கணும்.
அட்ரா
ரெண்டு பேரும் சண்டை போட்டுறாங்க.
அர்ரா எதுக்கு இதுக்கடுத்து எப்படிடா குத்தனு?
நீ அடிச்சு விடுறா.
அடிடா,
அடிடா.
ரெண்டு பேரும் சண்டை போட வைக்கணும் அப்படித்தானே? ரெண்டு பேரும் சண்டை போட வைக்கணும்.
ஆ ஐயோ
ஓகே ஓகே சூப்பர் டிகா லப்சாக்கு சிப்லா.
அட கிரகம்.
தக்க தக்க பத்தா தா பா.
முகரை காதுல வந்து கத்திட்டு
சண்டை ஓடுங்கடா.
ஐயோ ஒரு சாக்கடை பார்த்துட்டு
உனக்கு என்னடா இவனுக்கு சொல்ல சொல்லணும் வாணி வடியுதடா.
இருங்க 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 இருங்க. மாமா மாமா அமைதியா இருங்க, மாமா அமைதியா இருங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா வாயை பார், கிழிஞ்ச வாய், கிழிஞ்ச மணி பிரச்சனை. அட இருங்க, மைக் அங்க இருக்கியா?
ஹலோ சார் மன்னிச்சுங்க.
ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா யாரு சண்டை போடுறீங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் சண்டை போட்டு ஜெயிச்சா ஆ கிடைக்குது.
சாத்து ஒல்கோ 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 நீ ஓடு நீ ஒல்கோ.
ஏய் எனக்கு எனக்கு Okay okay
செவிக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஜெயிக்கிறது இல்லடா, ஜெயிக்கிறது.
நான் விட்டு கொடுக்குறேன். நீ ஒரே
ஓகே. உன்னை எந்த நோங்கு நோங்குறானே.
இங்க வாடா லூசு முண்டை பையல.
ஆ
ஓத்தா கிரி கிரி ஓத்தா கீச்சே சிபில் தோக்கா புல்கே தாடா ஒரு பக்கம் அங்க ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்கு. ஐயோ அவன் வாங்கி வைக்கிறான்டா.
டேய் சண்டை போடுங்கடா. Ready 1 2 3 come on.
இது எதுக்கு அடி?
இந்த பிள்ளை நம்பர் வச்சிருக்கீங்களா?
ஆ 98 94 40.
94 பேனா பேனா.
ஏ பேனா ஒன்
சண்டை ஓடுங்கடா.
ஆட சண்டை போடுங்கன்னா என்ன நீங்களே பேசிட்டு இருக்கியா?
ஓகே.
சண்டை போட்டீங்கன்னா ரெண்டு பேரும் யார் சண்டை போடுறீங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உச்சாரே உச்சா. டேய் அட்டே சொல்லுவாங்க, அட்டே சிம்முங்கிறாடா.
அண்ணே அவளுக்கே கொட்டத்தை தட்டி இருக்கு.
டேய் பெட்டி பெட்டி வாசி வாடா, கொட்டையை வாசி வாசி.
என்னடா நீனும் குண்டி அடிக்கிற நானும் குண்டி.
நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குண்டி அடிப்போம்.
ஏய் நீங்க இங்க வாங்கடா. நீங்க ஒன்றும் சண்டை போட வேணாம், ரெண்டு பேரும்
முகத்தை பார்த்து பேச, இதே பார்த்து பேசாம பொழந்துருவேன்.
நீங்க ஒன்றும் சண்டை போட வேணாம். அந்த பிள்ளையோட ஆடி ஜெயிக்கிற யாரோ அவங்க நம்ம இது பண்ணிக்கிறோம். இங்க வா, வாடா, நீங்க வாமா.
நான் சண்டை போடுவேன்.
தனியா போய் போடு, செகுல அரைஞ்சே விடுவேன்.
One song beauty full one அட்டா டூ கொம்பு கம்பு.